ஒரு அரசியல் இயக்கத்துக்கிட்டையோ இல்லாட்டி ஒரு அரசியல்வாதிகிட்டையோ என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன நீங்கள் செய்வீங்க? ஒரு தேர்தலில் ஒரு கவுன்சிலர், ஒரு பிரசிடென்ட்டே ஊராட்சி மன்ற தலைவர் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன நமக்கு செய்வார், என்ன மாற்றத்தை அந்த கிராமத்துக்கு உருவாக்குவார்? அதுதான் கேள்வியாக இருக்கணும். மறுபடியும் நிற்கிறாரா? ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்துட்டீங்களா, மறுபடியும் நிற்கிறாரா, என்ன செஞ்சீங்க, அவர் என்னென்ன வாக்குறுதி இருக்கணும், இதுதான் வாதமாக இருக்கணும். அரசியல் மேடைகளில் இதுதான் வாதமாக இருக்கணும். ஆனால் மதம், ஜாதி இதை சார்ந்து தான் இன்னைக்கு அரசியல் போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கணும். நீங்கள் அது மத அரசியல் மாத்திரம் கிடையாது, ஜாதி அரசியல் சேர்த்து சொல்கிறேன். இது வந்து என்னன்னா, இதை வச்சு நம்ம ஜனங்களும் சரி அரசியல்வாதிகளும் இயங்கக்கூடாது. இந்த ஒரு சித்தாந்தம் நம்ம ஆரம்பத்திலேருந்து, அதாவது வலதுசாரி அரசியல், ரைட் விங் பாலிடிக்ஸ் சொல்லுவாங்க, இந்த மதம் ஜாதி சார்ந்த அரசியல், அது வந்து உலகம் ஃபுல்லாக வளர்ந்துட்டு இருக்கு, நம்ம நாட்டிலையும் வளர்ந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நம்ம ஜனங்க கிட்ட போய் இந்த டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ், அதாவது இதை தான் நம்ம முன்னேற்ற அரசியல் சொல்லுவாங்க, இதுதான் நம்ம பேசுகிறோம். இந்த ஒரு கலாச்சாரத்தை, அரசியல் கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும் என்னுடைய எண்ணம்.